Vck நிர்வாகிகளை கத்தியை வைத்து தாக்கியதாக ஏர்போர்ட் மூர்த்தியை போலீசார் இரவோடு இரவாக கைது செய்துள்ளனர். புரட்சி தமிழகம் கட்சி தலைவர் airport moorthy vck தலைவர் திருமாவளவனை தொடர்ந்து விமர்சித்து வருகிறார். அவர் திருமாவளவனை ஒருமையில் பேசும் வீடியோ சமீபத்தில் வெளியாகி விசிகவினரை கோபத்தில் ஆழ்த்தியது.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
இந்த நிலையில் டிஜிபி அலுவலகம் முன்பு airport moorthy மீது vck நிர்வாகிகள் தாக்குதலில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. ஏர்போர்ட் மூர்த்தியை செருப்பால் அடித்த நிர்வாகிகள் தகாத வார்த்தைகளில் பேசினர். அப்போது அவர் பாக்கெட் கத்தியால் விசிகவினரை தாக்கியதாக கூறப்படுகிறது. டிஜிபி அலுவலகம் முன்பு பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்த போலீசார் தடுக்க முயன்றும் ஒருவரையொருவர் மாறி மாறி தாக்கிக் கொண்டனர். டிஜிபி அலுவலகம் முன்பே தாக்குதல் நடந்ததற்கு பாமக தலைவர் அன்புமணி உள்ளிட்டோர் எதிர்ப்பு தெரிவித்தனர். இந்த விவகாரம் தொடர்பாக செய்தியாளர்களை சந்தித்த airport moorthy, திருமாவளவனின் பட்டியலின சமூக விரோத போக்கை தொடர்ந்து அம்பலப்படுத்தி வருகிறேன். திருமாவளவன் என்னை கொலை செய்ய முயற்சிக்கிறார் என்று இரண்டு முறை காவல் நிலையத்தில் புகார் அளித்தேன் என தெரிவித்துள்ளார்.
இவர்கள் இந்த மாதிரி அடிச்சிட்டா உடனே நாம் வந்து அரசியல் ரீதியாக விமர்சனம் செய்வதை விட்டுடுவோம் அப்படிலாம் நினைக்கிறாரு. அப்படிலாம் இல்லை. இதற்கு மேல் இதற்கு மேல் திருமாவளவனின் ஒவ்வொரு அசைவும் இந்த சமூகத்துக்கு எதிராக திருமாவளவன் செய்கிற ஒவ்வொரு நடவடிக்கையும் இந்த மூர்த்தி விமர்சனம் செய்து கொண்டே இருப்பேன். நீ எத்தனை பேரை கொல்லுவ? என்னைய கொன்னுட்டா இன்னொருத்தன் வரமாட்டானா? அதான் என்ன, எனக்கு மட்டும் ஒரு உயிர், திருமாவளவனுக்கு நாலு உயிரா? நான்லாம் கத்தியெல்லாம் வச்சிடல சார். அப்படியே என்னிடம் நிச்சயமாக கத்தி இருந்திருந்தால் நான் அவர்களை வெட்டி இருப்பேன்.
இந்த நிலையில் விசிகவினர் கொடுத்த புகாரின் அடிப்படையில் ஏர்போர்ட் மூர்த்தியை போலீசார் இரவோடு இரவாக கைது செய்துள்ளனர். அவர் பாக்கெட் கத்தியால் தாக்கியதில் இரண்டு பேர் காயமடைந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக புகாரில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து ஆபாசமாக பேசுதல், கொடுங்காயம் ஏற்படுத்துதல் உள்ளிட்ட மூன்று பிரிவுகளின் கீழ் போலீசார் வழக்கு பதிவு செய்து ஏர்போர்ட் மூர்த்தியை கைது செய்துள்ளனர்.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.